கழுவி எடுத்துக்கோங்க. Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஹெல்த்தியாக டேஸ்டியான ஒரு நண்டு ரசம் பண்ணிடலாம். நண்டு கால் ரசம் பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சளி இருமல் இருந்தால் கூட நமக்கு உடனே குணமாகும். நண்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதோட காலை மட்டும் எடுத்துக்கோங்க. கால் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு ஆட் பண்ணி ஒரு தடவை ஒரு தடவை இதை நல்லா கழுவிடுங்க. தண்ணியில் இருக்கட்டும். நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது தனியாக ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சி ஜார்லேயே தக்காளி எடுத்துக்கலாம். வெங்காயம், ஒரு மிளகாய். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி இலை இருக்குல்ல, இந்த ஸ்டெம்மை மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு ஆட் பண்ணிக்கலாம். வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. டீஸ்பூன் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மஞ்சளும் உப்பும் போட்டு கழுவி வச்சுருந்தோம்ல நண்டுக்கால், இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நண்டுக்கால் ரசம் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சளி இருமல் எல்லாம் அப்படியே குணமாகும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிளகு ஜீரகம் மல்லி எல்லாம் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். புளி கரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஒரு டம்ளர் கூடுதல் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
இதை இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு விசில் வந்தோடனே இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு அந்த கால் பகுதி நல்லா வெந்து வரும். ரசமும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நமக்கு ரசம் வந்து ரெடி ஆயிருக்கு. நண்டு காலும் நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழைக்கு சுட சுட இதை குடிங்க. சளி இருமலை உடனே குணப்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். நண்டு ரசம் வச்சு சாப்பிடுங்க. பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து சளியை குணமாக்குற சக்தி நிறைய இருக்குது. இதுக்கு மேலே மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. சுட சுட இந்த ரெண்டு கால் ரசம் வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நண்டு ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.